அஞ்சே பொருள் வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான idli podi ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். நல்லெண்ணெயோடு சேர்த்து சுட சுட இட்லி வச்சு இந்த idli podi ரெசிபியோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் சாம்பார் சட்னி எதுவும் தேவையில்லை, இந்த idli podi மட்டுமே போதும்னு நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப குயிக்காக வீட்டில் இருக்கிற சாதாரணமாக நம்ம சமையலறையில் இருக்கக்கூடிய அஞ்சே அஞ்சு பொருள்கள் வச்சு டேஸ்டியான idli podi recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் இந்த idli podi ரெசிபிக்கு என்னென்ன பொருள்கள் வேணும்னு பார்ப்போம். இப்போது ஒரு கடாய் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ட்ராப்ஸ் மட்டும் ஆயில் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு பாருங்கள், இந்த சின்ன பவுலில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு சேர்த்துட்டு சிம்மில் வச்சு நல்லா பொறுமையாக வறுக்கணும். இட்லி பொடிக்கு மட்டும் எப்பயுமே அந்த ஸ்டவ்வோடைய ஹீட் வந்து கம்மியாக வச்சுட்டு நல்லா ஸ்லோ ஃபயரில் பொறுமையாக வறுத்தாதான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா இந்த பருப்பு சிவந்து வர வரைக்கும் நீங்கள் வந்து கைவிடாமல் கலந்து விடணும். அப்போ தான் இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஒரே மாதிரி கலரில் நமக்கு பருப்பு வந்து வறுபட்டு கிடைக்கும். இப்போது நல்லா சிவக்க வாசனை வர வரைக்கும் இந்த கடலைப்பருப்பை வறுத்துட்டு இது ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. இப்போது இதே கடாயில் இன்னும் ஒரு ரெண்டு ட்ராப் மட்டும் ஆயில் சேர்த்துட்டு நம்ம கடலைப்பருப்பு எவ்வளவு எடுத்தோமோ அதே அளவுக்கு ஈக்குவல் குவான்டிட்டியில் உளுந்தம்பருப்பு, முழு வெள்ளை உளுந்து இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாம். இப்போது வெ உளுந்தையும் பாத்திரத்தில் சேர்த்துட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கைவிடாமல் ஸ்லோ ஃபயரில் நல்லா பொறுமையாக நிதானமாக வறுத்து விடுங்க. உளுந்தும் நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வர வரைக்கும், நல்லா வாசனை வர வரைக்கும் வறுபடணும். இதையும் நம்ம ஏற்கனவே கடலைப்பருப்பு வறுத்து வச்சுருக்கோம்ல, அந்த பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா ஆறட்டும். அதே டைமில் இப்போ பாத்திரத்தில் எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்காம ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து ஏற்கனவே அந்த பாத்திரத்தில் லைட்டாக ஆயில் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெயே போதும். எள்ளுக்கு வந்து தனியாக எண்ணெய் சேர்க்காதீங்க. இப்போது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எள்ளு வறுக்கும் போது மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா படபடன்னு அந்த எள்ளு வந்து பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸில் அது பொரிய ஆரம்பிச்சிரும். பொரிஞ்ச பிறகு இதையும் எடுத்து நம்ம வந்து அந்த பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா படபடன்னு இந்த மாதிரி பொரியணும். பொரிஞ்சிருச்சுன்னா எள்ளு வந்து நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதையும் நம்ம ஏற்கனவே பருப்பு வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு வர வரைக்கும் நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போது பாத்திரத்தில் இன்னொரு ரெண்டு ட்ராப் மட்டும் ஆயில் சேர்த்துட்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லா காரமாக இருக்கக்கூடிய நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் நல்லா இன்னும் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா அஞ்சுலேருந்து ஆறு மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். மிளகாயையும் சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா இது மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம்.
மிளகாய் வந்து நல்லா வறுபடணும், இல்லைன்னா அப்படியே பச்சையாக தெரியும். நம்மளுடைய பொடியில் அந்த மிளகாய் வந்து அப்படியே ராவாக தெரியும். அதனால் நல்லா இந்த மாதிரி வறுத்துடுங்க. வறுத்த பிறகு இதையும் நம்ம அந்த பிளேட்டில் எடுத்து சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். இப்போ நம்ம வறுக்க வேண்டிய பொருள்கள் எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் கொஞ்சமாக கல் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொருள்கள் எல்லாம் நல்லா ஆறட்டும். ரூம் டெம்பரேச்சருக்கு நல்லா ஆறி வந்த பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக பவுட்ரு பண்ணிடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் idli podi சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி பொடி பண்ண பிறகு இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சுடுங்க. ஏன்னா மிக்சியில் அரைச்சதில் கொஞ்சம் சூடாகி இருக்கும். நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு இது நல்லா ஆறி வந்த பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் நினச்ச உடனே சட்டுன்னு இட்லி தோசைக்கு வேறு சாம்பார் சட்னிலாம் இல்லாத டைமில் கண்டிப்பாக இந்த idli podi உங்களுக்கு கை கொடுக்கும். நிறைய பேருக்கு சாம்பார் சட்னிலாம் இருந்தால் கூட idli podi கட்டாயம் சாப்பாட்டுக்கு கூடவே இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி idli podi ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்களும் இந்த ரெசிபி ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.